வஸ்திரம் தரிக்கப்படும். கல்யாண வஸ்திரம் இல்லாமல் அங்கே நம்ம பிரவேசிக்க முடியாது. ரட்சிப்பின் வஸ்திரம் இல்லாமல் கர்த்தருக்குள்ளே நம்ம நிலைத்திருப்போம் என்று சொல்ல முடியாது. துதி நாடு நமக்கு தரிக்கப்பட வேண்டும். எவ்வளோ வஸ்திரம் பாருங்க இருக்கிறது, சிங்கார தையலாடை. நம்முடைய நிர்வாணம் காக்கப்படுகிறது. இந்த வஸ்திரத்தினால் என்ன நடக்கிறது? ஆதாமே எங்கே இருக்கிறாய்? ஐயா நான் நிர்வாணியா இருக்கிறேன். அடப்படுபவ, எங்கடா போய் நிர்வாணியான? நீ நிர்வாணி என்று சொன்னவன் யார்? அவனுக்கு அந்த சப்ஜெக்டே தெரியாது. யார் யா உனக்கு வந்து சொன்னது? அதுதான் நட்பு, அதுதான் ஐயா ஐக்கியம். அதான் சொன்னேன் இல்லையா, துன்மார்க்கன், பாவி, பரியாசக்காரன் இதெல்லாம் கூட இருந்தாக்கா அஹ், நம்மளுடைய வஸ்திரத்தை அவன் உறிஞ்சிடுவான், உறிஞ்சிடுவான் ஐயா. கேட்டுக்கொள்ளுங்க, உங்களை நிர்வாணப்படுத்திடும் பிசாசு. சரியான தலைமைத்துவத்தில் இல்லைன்னா உங்களுக்கு வாழ்க்கை நிர்வாணமாக்கப்பட்டுரும். புதிய வஸ்திரம் தரிக்கப்படுறாங்களா? இருக்கிற வஸ்திரம் எழுந்துட்டான், தகப்பன் விட்டு போனான் இளைய குமாரன், என்னாச்சு? திரும்பி.